எல்லோருக்கும் எல்லோருக்கும் வணக்கம். அன்பினால் இன்றி ஒரு ஆக்கத்தை அடைய முடியாது. அன்பும் பணிவும் இருக்குமேயானால் பல கோணங்களில் பல விஷயங்களை செய்யலாம். இது என்னுடைய வரவேற்பு. நாங்கள் விஷயத்துக்கு வந்தவன்தான் ஒரு மனிதனுக்கு பாராட்டுன்றது ஒரு நல்ல ஒரு விஷயம். ஆனால் என்ன ஆரம்பத்தில் கேட்ட போது எனக்கு விருப்பமில்லை என்றால் உள்ளார்ந்தமாக இவ்வாறான பாராட்டு விழா செய்வதனால் சில நரம்புகள், சில வேலை செய்யாத நரம்புகள் வேலை செய்வதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குமோ, ஏனென்றால் எல்லாரும் பாக்கியாங்க நல்லவர், நல்லது நல்லவர்கள் என்று சொல்லலையே சில நரம்புகள் வேலை செய்யாத நரம்புகள் கூட வேலை செய்யும் என்று என்னுடைய பிலோசபி தத்துவ ரீதியில் நான் இதை சொல்கிறேன். ஆனால் இவ்வளவு மக்களும் வந்து ஒன்று கூடி எங்களை பாராட்டு என்று சொல்வது ஒரு சாமானிய விஷயம் இல்லை. காரணம் என்ன, இந்த காலகட்டத்தில் இப்போ காலம் கடந்த ஒரு நாலு வருடங்களுக்கு முன்னால் பல விஷயங்களை செய்ய முடியாது. ஆனால் இப்போ ஒரு விரைவான ஓட்ட காலகட்டமாக இருக்கிற நேரங்களில் இந்த இந்த மண்டபம் நிரம்பி இருக்கும் போது பார்க்கும்போது பேராசிரியர் கைலாசபதி அவர்கள் சொன்னது போல மனம் கொள்ளத்தக்க வகையில் இருந்தது. உங்களை எல்லாரையும் என்றும் மற மறவே மறக்கவே மாட்டேன். ஆழமான நன்றி சொல்லி நன்றி நன்றி என்று சொல்லி உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என் என் நண்பரும் மரியாதைக்குரிய பாக்கியண்ணா அவர்கள் இந்த இடத்திலே பகல விழா பகல விழா கொண்டு வர நடத்துகிற எழுபத்தைந்தாவது அகவையிலே அவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். அவருக்கு எழுபத்தைந்தாவது வயதென்று எனக்கு சொல்ல முடியலை. நான் அவரோடே முப்பத்தைந்து வருடமாக மேலாக பழகிறேன். நான் சிறியவனிலிருந்து நான் பழகிறேன். நான் அவர் எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு நான் சின்னவனாக இந்த ஜெர்மன் நாட்டுக்கு வந்தபோது
இனி நீங்க சத்தமாக இருக்கணும். இனி கேட்கறதுக்கே சனம் இல்லை, கேட்கறதுக்கே சனம் இல்லை.
அதிலிருந்து நான் எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு வரைக்கும் இப்போ நாற்பது வருஷமாக நான் இளைஞனாக ஜெர்மனுக்கு வந்த நாள்லேருந்து இது வரைக்கும் பழகுறோம். ஒரு ஒரு எனக்கு ஒரு என்ன சொல்கிறேன்னு தெரியல, அவரோட இது வரையுமே ஒரு கசப்பு வந்ததில்லை. எந்த நாளும் ஃபோன் அடித்து கதைச்சி மற்றவர்களுடைய விஷயத்துக்காக வேண்டி உருவுவார். எத்தனை பேர் அவரை பற்றி பாராட்டியிருக்கிறார்கள், சொல்லியிருக்கிறார்கள். எல்லா விஷயம் நான் ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்தேன். ஆனால் வீடியோவில் சொன்ன விஷயம் முடிஞ்சுது. ஆனால் ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்த விஷயம் எல்லாரும் சொன்னபடியாக அது சொல்ல முடியாமல் போய்விட்டது. ஆனால் அவர்களும் விக்னாக்காவும் எனக்கு ஒரு மதிப்புக்குரியவர்கள். என்னுடைய பாக்கியம் வந்து என் உறவு சிலோனில் இருந்தாலும் அப்பா சித்தப்பா அம்மா அவங்க மாமான்னு சொல்ல இருந்தாலும், ஆனால் இந்த ஒரு உறவு வந்து நாம் எல்லாம் அங்கே தான் அந்த உறவு இருக்குது. இங்கே வந்து அப்படி ஒரு உறவு சொல்லக்கூடிய அளவுக்கு பார்த்தா என்னோட பாக்கியனா தான் நான் சொல்ல முடியும். மாமா சித்தப்பா அப்படின்ற உறவெல்லாம் எனக்கு இல்லை. ஆனால் அவரைத்தான் நான் சொல்ல முடியும். எந்த எல்லா வாழ்க்கையிலையும் எல்லா எல்லா வாழ்க்கையிலையும் அவர் ஒரு ஆள் தான் இந்த லைஃபில் எடுத்திருக்கிறார். எனக்கு கல்யாணத்தில் நின்றிருக்கிறாரு, விசா விஷயத்திலேயும் இருந்திருக்கிறாரு. நான் ஹவுஸ்லேண்டில் இருந்து ஒரு பிரச்சனை வந்த போது நான் சிலோனுக்கு போக வேண்டிய நிர்பந்தமாயிருக்கு. உடனடியே நானும் விண்டர் இடத்துல தான் இவரை நானும் போய் அநேகருக்கு விசா எடுத்து கொடுத்துருப்போம். அநேகர் அநேகருக்கு ஹவுஸ்லேண்டாமில் போய் விசா இல்லாதவர்களுக்கு எல்லா இடத்துலையும் நின்று கெஞ்சி கெஞ்சி வேலை இரவு வேலை முடித்த பிறகு அவர் ஏர்லி மார்னிங் போய் காலையில் ஹவுஸ்லேண்டாமில் அந்த மிஸ்டர் விண்டர் வரைக்கும் எட்டு மணிக்கு வருவார், ஏழு முக்காலுக்கு நிற்பார். ஹாமன் கரதாசில் வந்து அங்கே போயிட்டு இரவு வேலை முடிச்சுட்டு அவர் லிஸ்ட் ஒன்று குறிப்பே பண்ண வச்சிருப்பார். அங்கேயே குளிச்சு உடுப்பு மாற்றிட்டு அங்கேருந்து வெளிக்கிட்டு இரவு வேலை முடிஞ்சு கரதாசுக்கு போய் அந்த விஷயம் முடிச்சு ஹவுஸ்லேண்டாமுக்கு போயிட்டு அந்த விஷயம் முடிச்சு எல்லாருடைய வேலையை முடிச்சு வீட்டை போய் பின்னேரமாக தான் போவார். உண்மையிலே அவருக்கு அது இரவு வேலை செய்யவே முடியவில்லை. இரவு வேலை என்ன ஜனங்கள் அடிச்சுட்டே இருப்பாங்க. அதுக்கு பிறகு வீட்டை போய் படுத்து சாப்பிட்டுட்டு அடுத்த நாள் போகும். எனக்கு தெரியும் அவர் இரவு பின்னே அவருக்கு இரவு வேலையே முடியலை. அவர் எத்தனையோ பேரை கொண்டு போட்டிருந்தாரு புண்டஸ்மான்ல, என்னையும் கொண்டு போட்டிருந்தாரு. அதுக்கு பிறகு அவருக்கு அநேகருக்கு அந்த அந்த குண்டஸ்மான்ல வந்து அப்விடம் கிடைச்சது. அவர்களுக்கு இருபதாயிரம் முப்பதாயிரம் யூரோ அதுக்கு மேலே கிடைச்சது. அதற்கு காரணமாக இருந்தவர் என்னுடைய அருமை எனது பாக்கியண்ணா அவர்கள். நான் என் வாழ்க்கையிலே மறக்காத ஒரு பெரிய ஒரு நண்பர், ஒரு பொக்கிஷம். என்னுடைய இருதயத்திலே என் இருதயத்திலே ஆழத்தில் இருக்கிறவர் சொன்னால் உண்மையிலே உண்மையிலே பாக்கியண்ணா தான். எந்த இடத்துலையுமே அடிச்சு நான் சொல்லுவேன். அதுக்கு என் உள்ளத்தில் பதிஞ்சிருக்கிறவர் அவர் தான். அதுக்கு மற்ற எனக்கு யாருமே என்ன சொல்ல முடியாது. என்ன எனக்கு எப்பவும் எனக்கு அவருடைய காரியங்களை குறித்து யோசிப்பேன். ஏன் இவர் இவ்வளவு பணி ஆக்களோட லோவாக போகிறாரு, ஏன் இவர் காசை கொடுத்து அழிகிறாரு? நான் வந்து அவர் சொல்கிற எல்லாத்துக்கும் நான் நான் எப்பவும் தலை வணங்குவேன். ஆனால் நீங்கள் என்ன செய்யணும்னாலும் நான் செய்வேன் அவருக்காண்டி. ஆனால் இப்போ எனக்கு யோசிக்கிறேன், ஏன் பாக்கியம் காசை வாங்கி அங்கே கொடுத்து இங்கே கொடுத்து அழுகி எவ்வளோ பேருக்கு மத்தியில் எவ்வளோ கஷ்டப்படுறாரு, எவ்வளவு மற்றவர்களுக்கு மத்தியில் இவர் இப்படி செய்யணுமா என்று சொல்லி நான் சில வேளை கவலைப்படுறது உண்டு. அநேகருக்கு தெரியும் இல்லை, அநேக சில சிலாக்களுக்கு தெரியும், சபைசிலாக்களுக்கு அதுக்கெல்லாம் தெரியும் இல்லை. ஆனால் அவருடைய பண்பு, அன்புக்கும் அவருடைய சிரிப்புக்கும் அவருடைய மனைவி அவருடைய சிரிப்பு எல்லா இது பண்புக்கும் ஒருவர் அப்படி ஒரு பண்பு அன்பு அணைக்கிற அந்த தன்மை வந்து எல்லாருடையும் இல்லை. அவர் ஒருவருக்கு தான் அந்த அந்த அன்பு பண்பு அந்த இதில் சபேசன்கிட்ட கூட அவர் கடை வச்சிருக்கிறார். உண்மையிலே எனக்கு தெரிஞ்ச விஷயம் தான் சொல்கிறேன். நாற்பது வருஷமாக பழகுறேன் அப்போ பாக்கியத்தோடு நான் சிறு வயப்படி சபேசன் அவர்களே, அவருக்கு சபேசனுக்கு ரொம்ப அவர் இல்லாட்டி சரி வராது. ஒரு அந்த பிஸ்னஸில் கூட ஒரு கை முறிச்ச மாதிரி என்ன சொன்னால் அவருக்கு சபேசன் வந்து அவர் கடையில் நிற்கணும் என்ன சொன்னால் அவர் எத்தனை பேர் பேசியிருக்கணும். சபேசனுக்கு வந்து பாக்கியம் ரெண்டா காணும். அவர் வெரி ஹாப்பி. அவர் சிலோனுக்கு போய்க்க கூட விட்டுட்டு இவரை நம்பி விட்டுட்டு போவார். எல்லா விஷயமும் பார்ப்பார், காசு வாங்கி போடுவார், டாய்லெட்லேருந்து அதுலேருந்து இதுலேருந்து எல்லாம் பார்ப்பார். சபேசனுக்கு தெரியும் பாக்கியனையை விட்டுட்டு போனால் சகலது நடக்கும்னு சொல்லி எனக்கு தெரியும், நூறு வீதம் நடக்கும். அவருக்கு உண்மையிலே மறக்க முடியாது. ஓ ஓகே, நன்றி. இந்த எனக்கு உரையை தந்ததுக்கு நன்றி. ஓகே.
என்னென்னு சொன்னா பாக்கியநாதனை வாழ்த்துறது வந்து அவரை வாழ்த்துறது, அதுக்கு இருநூறு பேர் இருக்க தேவை. நாங்கள் எங்களை மனசுல இருக்கிறத அவர்கிட்ட சொல்றது தான் அந்த வாழ்த்து. அதை நீங்க சரியா செய்வீங்க. ரெண்டாவது கொஞ்சம் பேர் ஆட்கள் இல்லை, ஆட்கள் இல்லை, அப்ப ஆட்கள் தேவை. இவருக்கு தானே சொல்றோம், பாக்கியநாதனுக்கு தானே சொல்றோம் இல்லையே. நான் ஒரு விஷயம் மட்டும் சொல்லி முடிக்க விரும்புகிறேன். என்னன்னு சொன்னா, நான் இந்த விழா செய்ய அதுல அந்த குழுவில் இணைஞ்சதுக்கு ஒரு முக்கிய காரணம் என்னன்னு சொன்னா, இவர் இவ்வளவு காலமா இந்த சமூகத்துக்கு ஓடி ஓடி உழைக்கிறார், ஓடி ஓடி. அது மிக சில்லர் கிண்டர் என்று சொல்லி ஒரு பதம் இருக்குது. சில்லர் சில்லர் படம் பார்த்தோம்னா தெரியும். சில்லர் வந்து காப்பாற்றின ஜூத மக்கள், அந்த ஜூத மக்கள் அந்த பரம்பரையை சில்லர் கிண்டர் என்று சொல்லுவார், கேள்விப்பட்டிருக்கீங்க. அதே மாதிரி பாக்கியநாதன் கிண்டர் ஆயிரக்கணக்கில் இருக்கு. பாக்கியநாதன் அவர்களால் விசா எடுத்து கொடுக்கப்பட்டு அவர்களுடைய தலைமுறை என்று சொல்லி ஒரு பெரிய தலைமுறை இங்கே இருக்கு. அவர்கள் இன்றைக்கு மிகப்பெரிய சாதனை படைத்தவர்களாக இருக்கு. நான் ஒன்றே நான் சொல்றேன் என்னன்னா, நான் இந்த விழாவை பாக்கியநாதனை வந்து இனியாவது அவர் அதை தான் கேட்கிறேன். நான் என் குடும்பத்தோட ஓய்வெடுக்க போறேன், என்னை கொஞ்சம் விடுங்கோன்னு சொல்றேன். நான் அதை ஓமன்னு சொல்லி தான் இந்த விழாவை செய்கிறேன். அவர் இல்லையன்ற தெரியும், அவர் இல்லையன்ற எல்லாரும் எல்லாரும் பணி தொடர வாழ்த்துன்னு சொல்லிட்டேன். என்னடா நான் நன்றி சொல்றேன், இவ்வளவு செய்துட்டீங்க நன்றி. நாங்க தொடருவோம், இனி நாங்க தொடருவோம், சரிதான், நாங்கள் தொடருவோம். பாக்கியநாதன் வந்து என்ன எல்லா வீட்லையும் அந்த பிரச்சனை ஓமா இல்லையா?
எங்களை மனசு வேற எங்களை பேசுறது தெரியும் தானே. இவருக்கும் பாவம் தான், அவரும் பாவம், அந்த முருகாசன் அவரும் பாவம் தான். சரிதானே? எல்லாரும் எல்லாரும் வீட்டை பேச்சு வேண்டி தான் செய்கிறோம். எழுபத்தஞ்சு வயசாயிட்டு இனி கொஞ்சம் விடுவோம். இனி நீங்க ஓய்வு விடுங்க, குடும்பம் இடைக்கிட வாங்க, இடைக்கிட உங்களுக்கு பிடிச்ச நேரம் வாங்கோ. நாங்கள் வந்த வரைக்கும் சந்தோஷப்படுவோம். ஆனா இனி கட்டாயப்படுத்த மாட்டோம் உங்களை வாங்கோ வாங்கோண்டு ரெண்டு தான் நான் இதை சொல்றேன். நன்றி. நன்றி.
அன்பான உள்ளங்களே, இவ்வளவு நேரமும் எங்களுடைய பவள விழா மிகச் சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவை ஒழுங்கு செய்த இந்த விழா குழுவினருக்கு மீண்டும் மீண்டும் இதயம் நிறைந்த நன்றிகளை நாம் தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். இன்றைய நிகழ்ச்சியை நாம் தொகுத்து வழங்குவதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய அத்தனை உள்ளங்களுக்கும் மிகுந்த நன்றி. என்னோடு இன்றைய நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்க என்னோடு இணைந்திருந்த திருமதி சாந்தினி துரையரங்கன் அவர்களுக்கும் நன்றி. அவரோடு இணைந்து உங்கள் அனைவரிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது என்றும் உங்கள் அன்பிற்கினிய ஆர் பாலா. நன்றி, வணக்கம்.
ஆம், அஹ், இன்றைய விழாவின் ஒரு அஹ், ஜெர்மனியிலே ஒரு ஒரு பிரமிக்கத்தக்க விழா, செய்ய வேண்டிய விழா. இந்த விழாவில் என்னையும் ஒரு அறிவிப்பாளராக இங்கு பதிய வைத்தமைக்கு எனது நன்றியை இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு, எங்கள் அஹ், பாக்கியநாதன் அவர்கள் நீண்ட காலங்கள் ஆரோக்கியமாக வாழ வேண்டும். அந்த இறைவன், எல்லாம் வல்ல இறைவன் அதற்கு துணை நிற்பார் என்ற நம்பிக்கையுடன் வாழ்த்துக்கள் கூறி பணிகின்றேன். நன்றி, நன்றி.
நல்லா தான் உங்களுக்கு. நன்றி, வணக்கம். எல்லாம்.